கரூர் துயர சம்பவம் தொடர்பான 5 வழக்குகளில் திங்கட்கிழமையன்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்த வழக்கு உட்பட 5 வழக்குகளில் தீர்ப்பானது திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் மதியழகன் வழங்க நாம் கேட்கலாம். மதியழகன், மேலும் விவரம்.
கரூரில் தவெக கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே போல பாஜக நிர்வாகிகள் சார்பில் 2 மனுக்களும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் மீதான விசாரணை கடந்த வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாடு அரசு தனது எழுத்துப்பூர்வமான வாதங்களையும் அதே போல மனுதாரர்களும் தங்களது எழுத்துப்பூர்வமான வாதங்களையும் தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு தீர்ப்பை ஒத்திவைத்திருந்த நிலையில் இந்த 5 வழக்குகளிலும் திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று நீதிபதிகள் J K Maheswari, N V Anjaria தலைமையிலான அமர்வு முடிவு செய்திருக்கிறது. இதற்காக அந்த பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. முதல் வழக்காக இந்த வழக்குகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. 5 வழக்குகளிலும் நீதிபதிகள் திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். நீதிமன்றத்தினுடைய மனு அதாவது வழக்குகளை பட்டியலிடும் அந்த பட்டியல் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.